Vikravandi இடைத்தேர்தல் நடக்குது இல்ல, இப்ப எந்த கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு, செல்வாக்கு அதிகமா இருக்கு?
Anniyur Siva செல்வாக்கு அதிகமாக.
செல்வாக்கு. என்ன காரணம்?
மணி கூட அடிக்குது பாருங்க.
ஒரு டிராமா தான் எலெக்ஷன் இடைத்தேர்தல்.
வெற்றி வாய்ப்பு யார் பணம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தாங்க வாய்ப்பு வரும்.
செல்வாக்கு வந்து dmk க்கு தான் அதிகம்.
மக்களுக்கு யார் சேவை செய்யறாங்களோ அவங்களுக்கு நல்லா.
யார் செஞ்சிருக்காங்க?
யார் செஞ்சா mk stalin செஞ்சுக்கிறார்.
ஆ சொல்லுங்களேன்னா அம்மா எப்பா போடுமா செய்யுமான்னுவாங்க. அப்புறம் டாடா காட்டுவாங்க போய் எதனா கேட்டா.
ஆமாம், என்ன கேட்டால் நான் பாமக போடுவேன்.
பாமகவுக்கு.
ரெண்டு ஆட்சியும் மாற்றி மாற்றி ஆளக்கூடாது, வேற யாருக்குன்னா கொடுத்து புதுசா வரணும்.
புதுசா வரணும் சார். அப்ப பாமக ஜாதியை பத்தி பேசலன்னா ஓட்டு போடுவீங்க?
கண்டிப்பாக போடுவோம்.
இந்த பத்து புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் வன்னியர்களுக்கு அந்த டைம் மட்டும்தான் பேசுறாங்க.
ரெண்டு பேரும் சரியான அளவுக்கு ஓட்டு வாங்குவாங்கன்னு என்னுடைய நம்பிக்கை. அதிமுக ஓட்டு வந்து நாம் தமிழர் கட்சிக்கு சேர்ற மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குது.
ஏடிஎம்கே தான் இருந்தாலும் திமுக கட்சியில எனக்கு ஒரு அஃபெக்ஷன், அவ்வளோதான்.
இங்க வந்து திமுகவுக்கு தான் வெற்றி அதிகம்.
யாரு ஜெயிச்சாலும் குறைந்தபட்சமா ஒரு ஐயாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல தான் ஜெயிக்கிற மாதிரி ஏற்படும்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை, கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
King T V நேயர்களுக்கு வணக்கம். நாம இப்ப எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டியில், அதாவது புகழேந்தி இறப்பிற்கு பிறகு இடைத்தேர்தல் விக்கிரவாண்டியில் அறிவிச்சிருக்காங்க. இந்த விக்கிரவாண்டியில் கடந்த இரண்டு மூன்று வாரமாக நம்ம கலாய்வு பண்ணியிருக்கோம். இறுதிக்கட்ட கலாய்வு பணியாக, கடைசி பணியாக நம்ம எந்த வேட்பாளருக்கு அதிக செல்வாக்கு இருக்கு, எந்த வேட்பாளர் வெற்றி பெற வாய்ப்பு இருக்காங்க அப்படின்ட்டு விக்கிரவாண்டி மக்கள்கிட்ட அலச போறோம். வாங்க போலாம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடக்குது இல்ல, இப்ப எந்த கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு, செல்வாக்கு அதிகமா இருக்கு?
ரெண்டு ஆட்சியும் மாற்றி மாற்றி ஆளக்கூடாது, வேற யாருக்குன்னா கொடுத்து புதுசா வரணும்.
புதுசா வரணும் சார்.
Anniyur Siva செல்வாக்கு அதிகமாக.
சிவாக்கு. என்ன காரணம்?
மணி கூட அடிக்குது பாருங்க. ஆமா,
செல்வாக்கு வந்து dmk க்கு தான் அதிகம். ஏற்கனவே dmk ஜெயிச்சிருக்கு.
சரி,
ரெண்டு மூணு ரூபாய் dmk தான்.
dmk வுக்கு தான் வாய்ப்பு இருக்குது.
வெற்றி வாய்ப்பு யார் பணம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தாங்க வாய்ப்பு வரும்.
யார் அதிகமா கொடுக்குறா?
அதெல்லாம் எப்படி வெளிப்பட சொல்ல முடியாது.
வாய்ப்பு இருக்கு. மத்தபடி பாமக, அது நாம் தமிழர் கட்சி போட்டிருக்காங்க
வரும்னு சொல்றாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உதயசூரியன்.
மக்களுக்கு யார் சேவை செய்யறாங்களோ அவங்களுக்கு நல்லா.
யார் செஞ்சிருக்காங்க?
யார் செஞ்சா mk stalin செஞ்சுக்கிறார்.
mk stalin செஞ்சிருக்காரு.
ஸ்டாலின் செஞ்சுக்கிறார்.
அதனால அவருக்கு தான் ஓட்டு.
அவருக்கு தான் ஓட்டு.
செல்வாக்கு அதிகம்னா ஆளுங்கட்சிக்கு தான் எப்பவுமே செல்வாக்கு இருக்கு இடைத்தேர்தல்.
திமுக தான். திமுக தான்.
திமுக
திமுக தான்.
இங்க வந்து திமுகவுக்கு தான் வெற்றி அதிகம்.
அப்படியா?
ஆமா.
என்ன காரணம்?
எல்லாம் மக்களுடைய மனநிலை.
நல்லாட்சி நடக்குது சார், நல்லாட்சி நடக்குது.
என்ன காரணம்னா மக்கள் நாம் தமிழர் கட்சி வந்து சிறப்பான முறையில் செயல்படுறாங்க. அவங்க சிறப்பான முறையில் செயல்படுறாங்க. அவங்களுடைய கோரிக்கையெல்லாம் நல்லா செயல் திட்டங்கள்லாம் அவங்கெல்லாம் வந்து நல்ல அறிக்கையெல்லாம் விட்டுருக்குறாங்க. அதால் நாம் தமிழர் கட்சிக்கும் சரியான முறையில் வாக்கு வாங்குறதுக்கு நல்ல வாய்ப்பாக இருக்குது.
என்ன காரணம்னா வரலாறு எடுத்து பாருங்கள், யார் யாருக்கு என்னென்ன இடஒதுக்கீடெல்லாம் அதிகமாக பண்ணிக்கிறாரு, எந்த ஆட்சியில் அதிக பண்ணிக்கிறாங்க, எந்த ஆட்சியில் நாகரிகமாக பேசுகிறாங்க, யார் யார் என்ன பண்ணுறாங்கன்னு வரலாறு எடுத்து பாருங்கள். நான் ஒன்றும் அநேரமாக பேசலை, வரலாறு எடுத்து பார்த்துட்டு இப்போ ஜாதி ஓட்டை விடுங்க, யார் யாருக்கு என்ன செஞ்சுக்கிறாங்க, எந்த ஆட்சியில் என்ன செஞ்சுக்கிறாங்க அந்த இது பாருங்கள்.
பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு பண்ணிக்க. யார் யார் ஓட்டு போடணும், உங்கள் மனசாட்சி விருப்பம்லாம் ஓட்டு போடுங்க. இந்த விக்கிரவாண்டி தொகுதி மக்களுக்கு அத்தனை பேரும் சொல்கிறேன்னா,
இப்போ இருக்கிற ம மக்களுடைய மனநிலை வந்து காசு கொடுத்தா தான் ஓட்டு, அந்தமாரி மனநிலை ஆயிடுச்சுல்ல.
ஓட்டு
அந்த இதனால காசை தான் பார்க்கும். இப்போ இது ஒன்று ஜெயிச்சு அவங்க வந்து ஆட்சி கவர் போகிறது கிடையாது, இவங்களும் ஜெயிச்சு இப்போ ஆட்சி பிடிக்க போகிறது கிடையாது. அதனால் ஆளுங்கட்சியாக வந்தால் எதனா நல்லா இருக்குன்றதுனால ஆளுங்கட்சி இடைத்தேர்தல்னாலே அவங்களுக்கு தான் இது பண்ணுவாங்க.
ஆளுங்கட்சியே போடுறாங்க.
ஆ சொல்லங்கலன்னா அம்மா எப்பா போடுமா செய்யுமான்னுவாங்க. அப்புறம் டாடா காட்டுவாங்க போய் எதனா கேட்டா.
ஜெயிச்சதுக்கு அப்புறம் இதே தொகுதி சேர்ந்தவங்க தான் பாமக, அப்புறம் நாம் தமிழர்
ஆமா.
ம் ஆமாம் சார்.
கட்சி. அவங்களாம் அந்த அளவுக்கு சரியா இல்லையா?
இல்லை சார்,
ஏன், என்ன காரணம்?
ஏகப்பட்ட சூழ்நிலைகள் நிறையா இருக்குது. அதை வந்து வெளி சொல்ல முடியாத விஷயங்களெல்லாம் இருக்குது.
என்ன வழி சொல்ல முடியல?
இப்போது இப்போது திருமாவளவன் இருக்கிறாரு. திருமாவளவன் வந்து ஜாதியை பற்றி பேசலை, அவங்க ஜாதியை பற்றி பேசுகிறாங்க.
ஓ, யாரு? பாமக.
ஆமாம், அவங்க ஜாதியை பற்றி பேசுகிறதால நம்ம ஜாதியை தான் நினைக்க தோணுது.
ஆ,
ஆனால் அவர் ஜாதியை பற்றி பேசலை. அதனால் வந்து சூரியத்துக்கு ஆதரவாக தராரு. அதனால் சூரியத்துக்கு தான் ஓட்டு போடுவோம்.
அப்ப பாமக ஜாதியை பத்தி பேசலைன்னா ஓட்டு போடுவீங்க?
கண்டிப்பாக போடுவோம்.
இப்போ ஜாதி தான் பயன்படுத்துறாங்க.
அவங்க ஜாதியை தான் யூஸ் பண்ணுறாங்க. ஆமாம்.
இரண்டு பேருக்குமே சரியான அளவுக்கு கடுமையான போட்டி நிலவுது இந்த தொகுதியில்.
யார் ரெண்டு பேருக்கும்?
ரெண்டு பேருக்கும், திமுகவுக்கும் பாமகவுக்கும் ச கடுமையான போட்டி இருக்குது. இவங்க எவ்வளோ அளவுக்கு போட்டிடுறாங்களோ அவங்களும் அதேமாரி சம அளவுக்கு போட்டிடுறாங்க.
ஓ
பாமகவில் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் வந்து அவருக்கு ஓட்டு கேட்டு அன்புமணிக்கு ஆதரவாக பேசியிருக்கிறாங்க.
ஓ,
அதேமாரி டிஎம்கேவுக்கு வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற இருபத்தி எட்டு மந்திரிகளும் இங்கேயே முகாமிட்டு நூற்றி முப்பத்தஞ்சு எம்எல்ஏக்களும் இங்கே முகாமிட்டு சிறப்பான முறையில் அவங்களுக்கு ஓட்டு கேட்குறாங்க. இதால் வந்து பாமகவுக்கும் டிஎம்கேக்கும் சரியான போட்டியாக இந்த தொகுதியில் வந்து நிற்குது. ரெண்டு பேரும் சரியான அளவுக்கு ஓட்டு வாங்குவாங்கன்னு என்னுடைய நம்பிக்கை. யார் ஜெயிச்சாலும் குறைந்தபட்சமாக ஒரு ஐயாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் தான் ஜெயிக்கிற மாதிரி ஏற்படும்.
வாங்குவாங்க.
இதே தொகுதியை சேர்ந்தவங்களா அப்படியெல்லாம் இல்லைங்க.
ஆ
அந்தந்த மனநிலை, அந்தந்த மக்களுக்கு செஞ்ச சேவை, அந்தந்த பொறுத்து தான் இருக்குது.
அந்த அளவுக்கு இருக்கலாம்
ஆ
இருக்கலாம். ஆனால் வந்து இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் இடைத்தேர்தல் dmk ஏற்கனவே ஜெயிச்சிருக்குது. இதுமாரி சமயத்தில் இடைத்தேர்தல்ன்றதால ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும்.
இல்லை, பாமகவுக்கு என்ன காரணத்துக்காக நீங்க ஓட்டு போறீங்க?
அவங்களுக்கு ஒரு மாற்றம் நம்ம ஏற்படுத்தி பார்ப்போமே. எப்பவுமே அதிமுக திமுக தான் வந்துட்டுருக்கு. யாராச்சும் ஒருத்தவங்களுக்கு கொடுத்து பார்ப்போம். பாமக வந்தால் அவங்க என்ன செய்கிறாங்க பார்த்தா, போட்டு பார்த்தா தானே தெரியும், வர வச்சா தானே தெரியும். கடைசி வரைக்கும் நம்ம போடாமலே அவங்களையும் வர விடாம இருந்தால் எதுவும் தெரிய மாட்டேங்குதுல்ல.
அதனால பாமக தான் ஓட்டு போடுவீங்க.
நான் பாமக தான் போடுவேன்.
ஆ, பாமக ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு
இருக்குது.
dmk ஏடிஎம்கே எல்லாரும் எந்த தேர்தலாக இருந்தாலும் அந்த பத்து புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் வன்னியர்களுக்கு அந்த டைமு மட்டும்தான் பேசுகிறாங்க.
எலெக்ஷன் டயத்தில் மட்டும்தான்.
எலெக்ஷன் டைமில் மட்டும்தான் பேசுகிறாங்க. ஒரு வேலை வாய்ப்புலேயும் சரி, கல்விலையும் சரி, எதுலேயுமே சரி, போயிட்டு ஓவரால் கல்ல கட் ஆஃபில் வர்றது எவ்வளோ அசிங்கமாக இருக்குது தெரியுமா? என்னோட மார்க் கம்மி, அவன் போகிறான், என்னால் ஏன் போக முடியல?
ஆமாம், என்ன கேட்டால் நான் பாமகவுக்கு போடுவேன்.
பாமகவுக்கு. யாரோட பிரச்சாரம் நல்லா இருக்கு? திமுக, பாமக, நாம் தமிழர் கட்சி? திமுக தான்.
dmk தான்.
dmk. என்ன என்ன பிரச்சாரம் எப்படி?
பிரச்சாரம் எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நாங்கள் வந்து நல்லது செய்கிறோன்னு அப்படி சொல்லுவோம்.
திமுக.
திமுக தான். ஏன் அந்த அளவுக்கு பாமக நாம் தமிழர் கட்சியை பண்ணலையா? அப்படி
இருந்தாலும் எங்களுக்கு, ஆனால் நான் ஏடிஎம்கே தான் இருந்தாலும் திமுக கட்சியில் எனக்கு ஒரு அஃபெக்ஷன், அவ்வளோதான். அவங்க செயல்படுறதுல.
அஃபெக்ட்
ஸ்டாலின் பிரச்சாரம்.
ஸ்டாலின் பிரச்சாரம் தான் அந்த அளவுக்கு கவர்ந்துருக்கு.
பிரச்சாரம் பேசும் பொருள்னு பார்த்தா யார் தான் அவளுக்கே சொல்ல முடியல. ஒன்றும் மக்களுக்கு தான் அந்த பிரச்சாரம் கிடையாது. எல்லாம் அவங்கவுங்களுக்குள்ளேயே ஏசிக்கின்னு இதை பண்ணி சமூக நீதின்றாங்க. அவர் சீமா யாருமே பிடிக்கலன்ட்டு அவர் ஒரு டென்ட்டு பண்ணுறாரு. இவங்க நாங்கள் தான் சமூக நீதின்றாங்க திமுக. அதில் எதை இது பண்ண இதனால் ஒன்றும் கிடையாது. ஒரு பாலம் ஒன்று கட்டினா போதும், எந்த யார் வந்தாலும் இங்கே உயிர் உயிர் சேதத்தை கொஞ்சம் தடுக்கலாம்.
ஓ.
ஏன்னா இதோட நாலு எலெக்ஷனை பார்த்துட்டோம் போன இடைத்தேர்தலேருந்து. அங்கே இதில் எவ்வளோ உயிர் நடக்குது. அன்னடப்பங்க போனால் ஐம்பது ஊருக்கு அன்னட போகிறவங்களாம் ஒரு நாளைக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
ஓ.
அதை கட்டினாங்கன்னா யார் இருந்தாலும் வரவேற்கத்தக்க.
இப்போ ஓட்டு கேட்க வராங்களா வேட்பாளர்கள், அவங்கள்ட்ட சொல்லியிருக்கலாமே.
அவங்ககிட்ட யார் சொல்கிறாங்க? லோக்கல் பாலிசி இல்லாமல் எதனா கேட்டோம்னா லோக்கல் பாலிசிக்காரன் நம்மகிட்ட சண்டைக்கு வரோம். அது நம்ம என்ன கேட்க முடியும்? வருஷம் வருஷம் தான் கேட்குறாங்க, வருஷம் வருஷம் தான் கோரிக்கை சொல்கிறோம்.
ஓ.
அதில் எது என்னத்தை நடத்துகிறாங்க? எல்லாம் சும்மா இதெல்லாம் மக்களை ஏமாத்துறதுக்காக ஏதோ இது பண்ணி ட்ராமா தான் எலெக்ஷன்.
ஒரு ட்ராமா தான் எலெக்ஷன். இடைத்தேர்தல்.
ஆமாம், அதாவது நாடகம் ஒன்று தான் சார். இன்றைக்கி நான் கெட்டியக்காரனாக ஆடுறேன், நாளைக்கு நீங்கள் கெட்டியக்காரன் ஆடுறீங்க. ஆனால் ட்ராமா ஒன்று தானே. ஆட்சி மாற்றம் வந்தால் என் வேஷத்தை தான் நீ கட்டுற, உன் வேஷத்தை தான் நான் கட்டுறேன்னு ஆள் வேறு வேறு. இன்றைக்கி அதிமுக இருந்தால் நாளைக்கு, ஆனால் அதிமுக நிற்காது கொஞ்சம் மனசு கஷ்டம் தான்.
மனசு கஷ்டம். அப்போ நீங்க அதிமுக மாதிரி தோ- பேசுறீங்க.
ஆமாம், இல்லை இல்லை அதிமுக இல்லை, நாங்கள் வந்து பொதுவான ஆள் தான். அதனால இல்லை, அவர் நின்று தான் மாற்றி ம ம மக்கள் வந்து அதிருப்தியில் ஓட்டு போடுறதுக்கெல்லாம் ரெடியாக இருந்தாங்க. ஆனால் இப்போ யாருக்கு போகிறதுனே தெரியாது. அது இது மூச்சு கிடக்கு, வேறு ஒன்றும் இல்லை.
வேற ஒன்றும் இல்லை. யார் அதிகமாக காசு கொடுக்குறோ அவங்க தான் ஜெ- ஜெயிப்பாங்க.
ம் அவங்களும் தான் ஜெயிப்பாங்க, அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது, மாற்று கருத்தே கிடையாது. இந்த டைம் களத்தில் இல்லை, எதிரி இல்லாத விளையாட்டு தான் பாடுறாங்க.
ஆனா இப்போ பாமக வந்து இப்போ ஜெயலலிதா போட்டாவெல்லாம் வச்சு காமிச்சு
இல்லை வச்சு பாரு, அவங்களுக்கும் ஒரு குறைஞ்ச பக்கம் ஓட்டு வாங்குவாங்க. என்னதான் இருந்தாலும் டப்பு கொடுப்பாங்க. ஆனால் ஜெயிக்கிறது வந்து உதயசூரியன் தான் ஜெயிக்கும். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் அது.
உதயசூரியன் எழுதியே கொடுத்துடலாம்.
ஆமாம், இடைத்தேர்தலுன்றதுனால சொல்கிறேன். நம்ம அதே பொது தேர்தலாக இருந்தால் அதை சொல்ல முடியாது. டப்பு கொடுக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாமக வந்து டப்பு கொடுக்கும்.
இப்போ இந்த அதிமுக ஓட்டு யாருக்கு போகணும்னு நினைக்கிறீங்க?
இந்த அதிமுக ஓட்டு வந்து அதிமுக ஓட்டு வந்து நாம் தமிழர் கட்சிக்கு சேர்ற மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்கு
அந்த வந்து அனைத்து இந்திய அண்ணா திமுகவில் வந்து பழனிசாமி ஐயா வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, நம்ம ஓட்டெல்லாம் யாரும் வந்து மாம்பழத்து சின்னத்துக்கு போடக்கூடாதுன்னு சொன்னதால் அவங்களுடைய தொண்டர் எல்லாம் நாம் தமிழர் கட்சிக்கு போடுறதுக்காக வாய்ப்பாக இருக்கிறாங்க. ஒரு சிலரெல்லாம் நோட்டாவுக்கு போடுறதுக்கும் ஒரு சிலர் வாய்ப்புலாம் இருக்கிறாங்க. அதனால் திராவிட முன்னேற்ற கழகம் வந்து குறைந்தபட்ச ஓட்டில் தான் ஜெயிக்கணும்னு என்னுடைய கணிப்புங்க.
நீங்க அதிமுக தான். இப்போ அதிமுக நிக்கல, உங்க ஓட்டு இங்க யாருக்கு போவோம்?
திமுக.
திமுக. என்ன காரணமா?
எங்களுக்கெல்லாம் ஃப்ரீ டிக்கெட்டு, அது ஒன்று காரணம். மாதம் ஆயிரம் ரூபாய் அது
வருது உங்களுக்கெல்லாம். ஸோ அதனால நான் நம்பி ஓட்டு போறீங்க.
கண்டிப்பாக.
கண்டிப்பா. அதிமுகக்காவது பெரிய இழப்பு தான்.
ஆமாம்.
யாருக்கு வேணாலும் போவாங்க. எப்படி சொல்கிறது, காசு கொடுக்கணும் போட்டு போயினே இருப்பாங்க. வரும் தலைமுறை மாறும் அதை போல நினச்சே பார்க்க மாட்டாங்க. காசு வருதா அந்த டைமு குவார்டர் குடிக்க காசு தராங்களா, பிரியாணி தராங்களா, போட்டு போயினே இருக்கிறானோ, அப்படி தான் பண்ணுறாங்க.
அப்படிதான் மக்களுடைய மனநிலை இருக்கு.
அப்படி தான் இருக்குது. எப்போ வந்து இந்த மதுக்கடை ஒழிதோ அப்போ தான் இவங்களுக்கு வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே புத்தி மாறும். இல்லை மாறவே மாறாது.
திமுக ஓட்டு யாருக்கு போகணுன்னே இப்போ சொல்ல முடியல. காலனிக்காரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திமுக போடுவாங்க. மற்ற கம்யூனிட்டியில் இருக்கிறவங்க பாமக மாறி போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது.
அவர் கொண்டு வந்த திட்டம்லாம் வந்திருக்கா?
ஆ, நிறைய கொடுத்துருக்காங்க.
ஆயிரம் ரூபா உரிமை தொகை, இலவச பஸ், அதெல்லாம்.
அதெல்லாம் வாங்குறோம்.
ஸோ அதனால ஜெயிப்பாரா எப்படி?
கண்டிப்பாக என் மனசில் இடம் பிடிச்சிருக்கேன் எல்லாரும் மனசுலையும்.
மக்களுக்கு இல்லாத இருக்குது. இந்த ரெண்டரை வருஷத்தில் பல திட்டங்கள் வந்திருக்குது. பல பேர் பயன் அடைஞ்சிக்கிறாங்க, பல பேர் நல்லது செஞ்சுக்கிறாங்க, பல பேர் நன்மை அடைஞ்சாதால் தானே ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மனநிலையோடு பேசுகிறோம்.
வருவார், ஏன்னா இவர் தான் ஜெயிப்பார், Anniyur Siva தான். ஆ?
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.